உன் வார்த்தைகள் கேட்கப்பட்டது என்று வேதவசனம் சொல்லுகிறது. வித்தியாசம் உண்டாகும்படி செய்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 அதின் பலனை காண்பாய், காண்பாய். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் ஆண்டவர் கிருபையில் நல்லா இருப்பீங்கன்னு கர்த்தருக்குள் நம்புகிறேன். கர்த்தர் கொடுத்த இந்த புதிய மாதத்திற்காக ஆண்டவரை துதிக்கிறேன். ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நம்மை பாதுகாத்து இம்மட்டுமாய் வழி நடத்தி இந்த புதிய மாதத்தில் இந்த முதல் நாளில் கர்த்தர் நம்மை காண செய்திருக்கிறார். மனதார ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். இந்த நாளிலும் கூட வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை உங்கள் முன்னால் வைக்கிறேன். பிரசங்கி பதினோராம் அதிகாரம் முதலாம் வசனத்தில் இவ்வாறாக சொல்லப்படுகிறது, அதின் பலனை காண்பாய் என்று வேதவசனம் சொல்லுகிறது. காண்பாய் எதை? பலனை. எந்த பலனை? அதின் பலனை காண்பாய் என்று வேதவசனம் சொல்லுகிறது. இன்னைக்கு அநேகர் நம்முடைய வாழ்க்கையில பலனை காண முடியாமல் இருக்கலாம். பல பிரயாசப்படுறோம், அதற்கேற்ற பலன் எனக்கு கிடைக்கல நிறைய பேர் சொல்லுவாங்க. இன்டர்வியூக்கு போகிறேன், இன்டர்வியூக்கு அதற்கேற்ற பலன் ஒரு வேலை வாய்ப்பு எனக்கு கிடைக்கல அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. விவசாயம் பண்ணுறோம், அதனுடைய பலனை நாங்கள் காண முடியலை. தொழில், இப்படி நிறைய காரியங்களில் பலனை காண முடியாத ஒரு நிலையில் இன்றைக்கு அநேகர் இருக்கிறோம். எவ்வளவோ பிரயாசப்படுறோம், எவ்வளவோ முயற்சி பண்ணுறோம், எவ்வளவோ பாடுபடுறோம், ஆனால் அதற்குரிய பலன் எனக்கு கிடைக்கல, அதை நான் என் கண்களால் காண முடியலை அப்படின்னு சொல்லுகிற தேவ பிள்ளையே, இந்த மாதத்தில் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், காண்பாய், பலனை காண்பாய். எனக்கு அருமையான தேவஜனமே, பலனை காண முடியாதபடி வாழ்க்கையில பலனை பலனுக்கு தூரமாய் இருக்கிறீங்களா? கர்த்தர் உங்களை பார்த்தான் சொல்லுகிறார், பலனை காண்பாய். எனக்கு அருமையான தேவஜனமே, நம்முடைய ஆண்டவர் இந்த மாதத்தில் நமக்கு சொல்லுகிற ஒரு காரியம், பலனை காண்பாய். இன்னைக்கு அநேகர் காண முடியாத சூழ்நிலையில் இருக்கிறோம். கவலைப்படாதங்க.
எந்த பலனை நீங்க காணாம இருக்கிறீங்களோ, இதுவரைக்கும் காணாமல் இருந்திருக்கலாம், கவலைப்படாதங்க. இன்றைக்கு வேதவசனம் உங்களுக்கு நேராக கடந்து வருகிறது. பலனை காண்பாய். சரி, பலனை காண்பாய் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதுல எந்த பலனை காண்பாய் என்று சொல்லி பார்த்தால் வசனம் சொல்கிறது, அதின் பலனை, அதின் பலனை காண்பாய். அதுனா எது? வேதவசனம் சொல்கிறது ஆரம்பத்தில், உன் ஆகாரத்தை தண்ணீர்கள் மேல் போடு, அநேக நாட்களுக்கு பின்பு அதின் பலனை காண்பாய். அப்படின்னா எது நம்மிடத்தில் இருந்து தூரமாக்கப்பட்டு அல்லது எடுக்கப்பட்டு அல்லது நம்மிடத்திலிருந்து விலக்கி தண்ணீரின் மேல் போடப்பட்டிருக்கிறதோ அதின் பலனை நீ காண்பாய் என்று வேதவசனம் சொல்கிறது. ஆகாரம் அப்படின்னா நம்ம உயிர் வாழ்வதற்கு பயன்படுகிற ஒரு பொருள், அதான் ஆகாரம். ஆகாரம் இல்லாமல் நம்ம ஜீவனம் பண்ண முடியாது. ஆகாரம் இல்லாமல் நம்ம உயிர் வாழ முடியாது. அப்படியானால் நம்ம உயிர் வாழ வேண்டுமானால் ஆகாரம் அவசியம். அப்படி உயிர் வாழ்வதற்கு தேவையான, உயிர் வாழ்வதற்கு அத்தியாவசியமான ஆகாரத்தை தண்ணீரின் மேல் போடு, அநேக நாட்களுக்கு பின் அதன் பலனை காண்பாய் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அப்படின்னா எவைகள் உங்களிடத்திலிருந்து எடுக்கப்பட்டு உங்களுக்கென்று இருந்தது, உங்கள் வாழ்வுக்கென்று இருந்தது, எது பிடுங்கப்பட்டு அல்லது எடுக்கப்பட்டு தண்ணீர் மேலே போடப்பட்டிருக்கிறதோ அதன் பலனை நீங்கள் காண்பீர்கள் என்று வேதவசனம் சொல்கிறது. நிறைய பேர் சொல்லலாம், ஐயோ என்கிட்ட இருந்து எனக்குன்னு இருந்தது, என் வாழ்வுக்குன்னு இருந்தது, என் நலனுக்குன்னு இருந்ததை நான் மற்றவங்க கொடுத்துட்டேன் அப்படி சொல்கிறீங்களா? என் ஆண்டவர் இன்னைக்கு சொல்கிறார், அதன் பலனை நீங்கள் காண்பீர்கள். நிறைய பேர் நிறைய பேருக்கு உதவி செய்திருக்கிறீங்க. உங்க நலனை காட்டிலும் மற்றவர்கள் நலனுக்காக நிறைய இழந்திருக்கிறீங்க, நிறைய பிரயாசப்பட்டிருக்கிறீங்க. மற்றவர்களுக்காக உங்களுக்கென்று வைத்திருந்ததையே நீங்க தூக்கி கொடுத்திருக்கிறீங்க. எத்தனை பேர் இப்படி உங்களுக்கென்று உள்ளதை, உங்களுக்கு உரியதை மற்றவர்களுக்காக கொடுத்திருக்கிறீங்களோ, இதுக்கு முன்னால கொடுத்திருந்தீங்களோ, அதன் பலனை இந்த மாதத்தில் நீங்க காண போறீங்க. நிறைய பேர் சொல்றதை நான் கேட்டிருக்கேன். நான் நிறைய பேருக்கு உதவி பண்ணியிருக்கேன் ஐயா, ஆனால் எனக்குன்னு ஒன்று வரும்பொழுது யாரும் எனக்கு உதவி பண்ணலை. நான் எனக்குள்ளதையே மற்றவர்களுக்கு கொடுத்திருக்கிறேன், என் தகுதிக்கு மிஞ்சி கொடுத்திருக்கிறேன், என் தகுதிக்கு மிஞ்சி உதவி செய்திருக்கிறேன். ஆனால் என்னை அவர்கள் இன்னைக்கு கண்டுகொள்ளலை அப்படின்னு அநேகர் சொல்கிறாங்க. எனக்கு அருமையான தேவஜனமே, உங்கள் தகுதிக்கு மிஞ்சி உங்களுக்குரியதை நீங்கள் தூர போட்டிருக்கலாம், தண்ணீரின் மேலே போட்டிருக்கலாம், உங்களுக்கு பயன்படாதபடி மற்றவர்களுக்கு நீங்கள் போட்டிருக்கலாம். எதெல்லாம் போட்டீங்களோ அதன் பலனை இந்த மாதத்தில் நீங்கள் காண காண போறீங்க. அதான் வேதவசனம் சொல்லுது, அதன் பலனை காண்பாய். கவலைப்படாதங்க.
எதெல்லாம் உங்களுக்குரியவைகளை, உங்களுக்கென்று உள்ளவைகளை நீங்கள் இழந்திருக்கிறீங்களோ, உங்களை விட்டு தூரம் போய் இருக்கிறதோ, தண்ணீரின் மேலே போடப்பட்டதோ, அந்த பலனை இந்த மாதத்தில் நீங்கள் காண போறீங்க. இது போடப்பட்டு அநேக நாட்களாக இருக்கலாம். வசனம் சொல்கிறது, அநேக நாட்களுக்கு பின்பு அதன் பலனை காண்பாய். அப்படின்னா இந்த மாதத்தில் நீங்கள் காண போறீங்க. எதை எதை கொடுத்தீர்களோ, எதை எதை போட்டீர்களோ அதன் பலனை நீங்கள் காண போறீங்க. அப்படிப்பட்ட கிருபை கர்த்தர் தருவாராக. நாம் ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல புதிய மாதத்திற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இம்மட்டுமாய் நடத்தி பாதுகாத்து வந்திருக்கிறீங்க, உமக்கு நன்றி. கொடுத்த ஜீவன் சுகம் பலனுக்காக நன்றி செலுத்துகிறோம். அதன் பலனை காண்பாய் என்ற வார்த்தையை கொடுத்து பிள்ளைகளை தேற்றி இருக்கிறீங்க, தைரியப்படுத்திருக்கிறீங்க, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். சரீரத்தில் அதன் பலனை காண வேண்டும் ஐயா. குடும்ப காரியத்தில் அதன் பலனை காண வேண்டும். செய்கிற தொழில் வியாபாரத்தில் அதன் பலனை காண வேண்டும் ஆண்டவரே. வேலை பார்க்கிற இடத்தில் அதன் பலனை காண வேண்டும் ஐயா. ஊழிய பாதையில் அதன் பலனை காண வேண்டும் ஆண்டவரே. குடும்ப காரியங்களில் அதன் பலனை காணும்படி செய்யுங்க. விவசாயத்தில் அதன் பலனை காணும்படி செய்யுங்கப்பா. எந்த பலன் பிள்ளைகள் எதிர்பார்த்திருக்கிறாங்களோ அந்த பலனை பிள்ளைகள் காண செய்ய போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிரசன்னத்தில் மூடிக்கொள்ளுங்க. எங்கே போனாலும் வந்தாலும் உம்முடைய சமூகம் முன் செல்லட்டும் ஐயா. உம்முடைய கிருபை பிள்ளைகளை தாங்கி வழி நடத்தட்டும். துக்கங்கள் எல்லாம் சந்தோஷமாய் மாற பண்ணுங்க. நன்மை கிருபையும் தொடரட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, இந்த மாதத்தில் அதன் பலனை நீங்க காண போறீங்க. அப்படிப்பட்ட கிருபை கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. God bless you.
சீயோன் குமாரத்தி, நீ எந்தன் சிநேகமே, உள்ளம் கையினில் வரைந்துள்ளே, உன்னை கைவிடேன் என்றுமே.